ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி ஒரு உடச்சி ஊற்றின முட்டை பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பாஸ்மதி ரைஸில் தான் பண்ண முடியும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் அடுப்பில் போட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி கடலெண்ணெய் சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்பைசஸ் சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் போட்டுட்டு பெருஞ்சீரகம் போட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சோன்னா ஒரு கால் கிலோ வெங்காயம் சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே புதினா ஒரு பொடி புதினா, ஒரு பொடி கொத்தமல்லி, ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நம்ம காரத்துக்காக மிளகாத்தூளும் சேர்ப்போம். இருந்தாலும் பச்சை மிளகாய் அதிகமாக சேர்த்துட்டா டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். புதினா கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கி எடுத்தோடனே தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி நாலு முட்டைக்கான பிரியாணி தான் செய்ய போகிறேன். அதுக்காக நான் அரை கிலோ அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இதுக்கு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கணுன்னே நம்ம எந்த அளவுக்கு வெங்காயம் எடுத்தோமோ அதே அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயத்தோடு சேர்த்து தக்காளியும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். இன்றைக்கி காரம் நான் கம்மியாக தான் சேர்க்குறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது வெறும் மிளகாத்தூள் தான். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி பிரியாணி மசாலா எதுவும் சேர்க்கலை, சிக்கன் மசாலா மட்டும்தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிட்டு இப்போ ஒரு கப்பு தயிர் எடுத்துக்கலாம். தயிர் வந்து கொஞ்சம் புளிக்காத தயிராக எடுத்துக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். மசாலா தயிர் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நான் ஒரு அரை கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே கழுவி வச்சுட்டேன். இதை வந்து இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம நார்மலாக முட்டை பிரியாணி செய்யும்போது முட்டையை அவிச்சு தான் அதில் போடுவோம். ஆனால் நம்ம இதில் வந்து உடச்சி ஊற்றி செய்ய போகிறோம். அதுக்காக நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸ் எடுத்தால் மட்டும்தான் நம்ம வந்து உடச்சி ஊற்றி முட்டை பிரியாணி செய்ய முடியும். நம்மளோட நார்மல் ரைஸில் செய்ய முடியாது. ஏன்னா அது வந்து கொதிச்சிச்சின்னு சொன்னால் நம்ம முட்டை சேர்க்கும்போது எல்லாம் ஒன்றோட ஒன்று கலந்துரும். இப்போ ரெண்டு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு குக்கரை திருப்பி போட்டு நான் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். இது ஓரளவுக்கு வெந்து வரட்டும். தம் போடுற பதத்துக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு அரிசியெல்லாம் வெந்து மேலே வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். இந்த டைமில் நம்ம முட்டையை உடச்சி சேர்க்கும் போது முட்டை ஒன்றோட ஒன்று கலந்து போகாது. ஏன்னா அரிசி ஓரளவுக்கு மேலே வந்துட்டனால முட்டை கலக்காது. இப்போ நான் நாலு முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன். இதில் அரை கிலோ அரிசிக்கு ஒரு அஞ்சு முட்டை கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாலு முட்டை தான் சேர்க்குறேன். நாலு முட்டை சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் விடுங்க. ஏன்னா நம்ம அரிசி வந்து ஏற்கனவே ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம ஒரே ஒரு விசில் விட்டாலே நம்மளுக்கு கரெக்டாக வெந்து வந்துடும். ஒரு விசில் விட்டுட்டு விசில் அடங்கினோடனே நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம முட்டை சூப்பராக உடையாமல் அழகாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். நம்ம ஓரளவுக்கு வேக வச்சுட்டு அரிசியை வந்து ஒரே ஒரு விசில் விட்டனால அரிசியும் நல்லா பொல பொலன்னு உதிரியாக இருக்கும். முட்டை பிரியாணி டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணி அரிசியில் செஞ்சிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.